நம்பர் தானா அண்ணா?
ஹலோ, வணக்கம் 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 பிரபு, சொல்லுங்க.
வணக்கண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லாங்க நல்லாங்க, சொல்லுங்க பிரபு.
அண்ணா அண்ணா ஒரு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கீங்க, தமிழகத்தை காக்க வந்த தலைவா முதலில் உங்களிடமிருந்து உங்களை உங்களுடன் இருப்பவர்களிடமிருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும்னு.
ஆ ஆமாங்க.
என்ன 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 நோக்கத்துல வச்சிருக்கீங்கண்ணே?
இல்ல, ஒரு கரெக்டான கைட்லைன்ஸ் இல்லை சாருக்கு. சார் கூட இருக்கிறவங்களும் சரி, சார் கைட் பண்ண நேற்றுக்கு இவ்வளோ பேர் வந்து சார் என்ன பேசுவாருன்னு பார்க்க வர்றாங்க.
ம் ம் ம்.
பட் சாருடைய ஸ்பீச் வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுக்கு இதுக்கு ரொம்ப டல்லா இருந்துச்சு.
ஓ ஓ ஓ, ஓ. யார் யார் விஜய் சார் சொல்றீங்க?
ம் ஆமா, சார் வந்து ஃபர்ஸ்ட் மாநாட்டுல எல்லாம் பவர், பயங்கர பவரா இருந்துச்சு.
ம் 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 ம்.
அப்படியே இதாகி போச்சு. அது டோட்டலா அப்செட் தான். அப்செட் மீன்ஸ் என்ன, எனக்கு பர்சனலா எனக்கு அப்செட் தான்.
ஆ, யாருக்கா யாருக்கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு சொல்லி போட்டிருக்கீங்கண்ணா?
ஏங்க அந்த
என்ன நோக்கம்?
அப்படி அவங்க கூட இருக்கணும்னா அவங்க கூட யாரா இருக்காங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல.
ஓ புரியுது புரியுது.
ஆஹ் அது நம்ம வேலை இல்லைல்ல, யார் யார் கூட இருக்காங்கன்னு பாக்குறது நம்ம வேலை கிடையாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா ஆமா ஆமா,
இல்ல அண்ணனுக்கு அவரு சாரை பத்தி விஜய் சாரை பத்தி தெரியும்.
நூறு பர்சன்ட் தெரியும் சார். அவரு அவருடைய டிசிஷன் எல்லாமே சிலதெல்லாம் கரெக்டா இருக்கும். பட் இப்ப ரீசெண்ட் டேஸா நிறைய குழப்பம் இருக்கு அவருக்கு. அவருக்கும் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு பாவம்.
ம் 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 ம்.
சும்மா ஒண்ணுமே இல்ல, பாலாஜிக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும்போது அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க அவருக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இத
மெயினா நீங்க நினைச்சு இப்ப அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கிற ஆதங்கம் தான் எனக்கும் இருக்கும். அப்படிதான் எனக்கு தெரிஞ்சு.
இத நேரடியா நீங்க சொல்லலாம் இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைக்கிறத தாண்டி.
வாய்ப்பு கிடைக்கலையே, வாய்ப்பு ஏங்க தடுத்து நிறுத்த இன்னும் பல பேருக்கு பல பேர் வந்துட்டு அவரை பார்க்க முடியாத, கட்சியிலேயே பார்க்க முடியாத லெவலில் இருக்கு அவரை. அவரு அவர்கிட்ட பேசுறதுக்கு
ம் ம் ம்
பர்சனலா பேசுறதுக்கே முடியாது. ஏன்னா ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க அவரை பார்க்கறதுக்கு அலோவ் பண்றது இல்லையே இவங்க.
ம். நீங்க நேரடியா பார்க்க ட்ரை பண்ணீங்களாண்ணா?
நான் ரெண்டு மூணு வாட்டி முயற்சி எடுத்திருக்கேன். பட் அது அவரு என்ன டிசைட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் அது என்னைக்கு பார்க்குற அன்னைக்கு ஒன் டு ஒன் உட்காந்து பேசணும். இது இல்லை இப்படி இருக்கு. நேத்திக்கு என்னன்னா ஒரே ஒரு விஷயம் பிரபு, இந்த கவின் கொலை வழக்கு, அதுக்கப்புறம் அஜித் குமாருடைய இது, இதெல்லாம் டைரக்டா அவர் போயிருக்காரு.
ம் ம். போயிருக்காரு. ம் ம்.
இதெல்லாம் நேற்று பேசுறேங்க, பேசினாலும் நல்லா இருக்கு. திருப்பி திருப்பி நீங்க வந்து கச்சத்தீவை மீட்கணும், நீட்டு இதுன்னா கச்சத்தீவு சுப்ரீம் கோர்ட்டு தான் இது கொடுத்தாச்சே. நீங்க மே நீங்க மே தவெக சார்பா வழக்கு தொடர வேண்டியதுதானே.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
திருப்பி திமுக என்ன சொல்ற, நீங்க திருப்பி திருப்பி திமுக பிஜேபி திட்டிட்டே இருக்கீங்க.
ம் ம்
ஏன் ஏன் ராகுல் காந்தி வந்து அந்த ஓட்டு திருட்டுனார, அந்த இதுனார, அதை பத்தி நீங்க பேசுறப்போ
ம். ஓ ஓ ஓ புரியுதுண்ணா.
நீங்க பேசணும்ல
ஆமா, அந்த ரேலி போனாங்கல்ல, அதெல்லாம் பத்தி.
பிரபு.
ம்.
நான் வந்தா என்ன பண்ணுவோன்றதை பேசணும் பிரபு. இப்ப அவங்க பண்ணல பிரபு, ஓகேங்களா?
புரியுது புரியுது புரியுதுங்க.
நாம வந்து என்ன பண்ணுவோம், இப்ப நம்மளுடைய அந்த தேர்தல் வியூகம் என்ன, நம்ம எப்படி நம்ம பிரச்சாரத்தை பண்ண போறோம், என்ன மாதிரி கொண்டு போக போறோம், நம்ம கொள்கையை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம் மக்கள்கிட்ட, இதெல்லாம் அடிச்சு தூள் கிளப்பணும் தலைவர்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
ஒண்ணு இல்ல பிரபு, நேத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த ரேலியில நடந்து வந்தாரு, முடிஞ்சு போச்சு, கிளம்பிட்டாருங்க எல்லாருமே.
ம் ம். அந்த கிரௌடு வெளியில வந்துடுறாங்க வந்துடுறாங்க.
தலைவர் பேசுவாரு, தலைவர் பேசுவாரு, தலைவர் பேசுறதை கேட்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. விஜய் சாரை பாத்துட்டு நான் கிளம்புறேங்க, முடிஞ்சு போச்சு.
ம் ம் ம். புரியுது.
இது இவன் இவனுங்க இன்னும் ரசிகர்களாவே இருக்கானுங்க. இவனுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இதுல எத்தனை பேர் நீங்க இன்னொன்னு சடனா முடிக்கிறாரு, ஒரு மீட்டிங்கை சடனா முடிக்கிறாரு பேச்ச.